அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் நெய்க்குப்பை பஞ்சாயத்தில் வழுவூர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வடக்க பார்த்து அமைந்துள்ளது. அகலம் நாற்பது அடியும் நீளம் முப்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஆயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. இதான் Mayiladuthurai to Thiruvarur main road. அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு. மனை வந்துட்டு வடக்க பார்த்து இருக்குது. சதுரடி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு ஆறுலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ரோடு அகலம் வந்துட்டு ஒரு இருபது அடிக்கிட்ட இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல ஒரு டூ பிஹெச்கே கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ரோடும் பக்கத்திலே இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்திலே அமைந்துள்ளது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. தண்ணீர் வசதியும் இருக்குது. அதேமாரி இபி சர்வீஸ் லைனும் பக்கத்திலே இருக்குது. சர்வீஸ் உடனே இழுத்து வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.